ஒரு மெக்கானிக்கல் கடை வைத்து நடத்துகிற ஒரு தம்பி தினந்தோறும் கல்லூரி அந்த வழியாக செல்லுகிற போது காதல் படத்தில் வருகிற காட்சியைப் போல தேவன் என்னுடனே இருக்கிறான், காலம் உன்னை பார்த்து கொள்ளும் என்கிற எத்தேய்வுகள் பேசுகிற சுவர் விளம்பரம். அப்படித்தான் அவர்கள் இருவரும் தன் காதலை காமமாக்கி கொண்டார்கள்.
அல்ல, இது தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு சொல்லக்கூடாதுல்ல.
11 மணிக்கு ஒரு பொண்ணுக்கு அங்கே என்ன வேலைன்னு இன்னொரு கேள்வி இருக்குல்ல.
நீங்களும் இந்த மாதிரிலாம் பேசலாமான்?
பேசணும். காட்டுக்குள்ளே என்ன வேலை?
18 வயதுக்கு மேற்பட்டவர்கள், 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எப்படி இருக்கணுங்கிற உரிமை அவங்களுக்கு இல்லையா?
நாட்டுக்குள்ளே தெரியலாம்.
நீங்கள் உடனே அதை ஒரு தவறுதலாக சுட்டி காட்டுறதுன்றது, அதாவது அவர்களே குற்றம், பாதிக்கப்பட்டவர்களே குற்றம் சொல்வதுன்றது இந்த இடத்துல எப்படி சரியாகுன்றது.
இருக்கு, இல்லை இருக்கு, தவறு தான் இது. இல்லை, அது அது குற்றம்தான்
இந்த நாட்டில் எங்கே இருந்தாலும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய சூழலை உருவாக்குற கடமை யாருக்கு இருக்கு?
காவல்துறைக்கு இருக்கு. அதனால தான் நான்
காவல்துறைக்கு இருக்கு, அரசு இருக்கு. அதுக்காக அப்போ நீங்கள் யாரை கேள்வி கேட்கணும்? அதுக்கு பாதிக்கப்பட்ட அந்த மாணவியே கேள்வி கேட்பீங்களா நீங்கள்?
அரசு கொள்ளையடிப்பதற்கு நேரம் போதவில்லை, காவல்துறை அதிகாரிகள் கையூட்டு வாங்குவதற்கு நேரம் இல்லை. நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமானால் நம்மை தான் பாதுகாத்து. அதுக்கு தான் அந்த மாணவிக்கு நான் அறிவுரை சொல்கிறேன். பல மாணவிகளுக்கு அறிவுரை சொல்ல வேண்டிய தேவையும் இருக்கிறது. 170 ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட அந்த இடத்துல காருக்குள் உட்கார்ந்து கொண்டு காம லீலைகளை விளையாடுகிற போது கயவர்கள் புகுந்தார்.
நீங்கள் ஒரு முன்முடிவுக்கு வராதீங்க சார். முதல்ல
இல்லை, நீங்கள் நான் பம்மாத்தெல்லாம் பேச மாட்டேன்.
நார்மலாக ஏன் பேசிட்டு கூட இருந்திருக்கலாம், அது உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, நான் உள்ளே இருந்தவனுக்கு அந்த காதலனுக்கு சராமரியா விட்டு 6 இடத்துல நிலை குலைந்து போய் கிடக்கிறான். இடது பக்கம் உட்கார்ந்திருந்த காதலியை கையை பிடித்து இழுத்து தரதரவென்று இழுத்து கொண்டு போய் செடிகளுக்குள்ள மறைச்சு 3 பேர் இரவு முழுவதும் அவன் அனுபவிச்சிருக்கிறாங்கன்னா அந்த அயோக்கிய நான் எப்படி கட் பண்ணிடணும் கீழே. கேடுகட்ட ஆட்சியாளர்கள், துப்பு கட்டவர்கள் ஏன் தமிழகத்தை ஆள வேண்டும்? ராஜினாமா பண்ணிட்டு போகையா? ஒரு பக்கம் அமைச்சர்கள் கொள்ளையடிக்கிறான், இன்னொரு இடத்துல சதுப்பு நிலத்தை கொள்ளை போடுறான், இன்னொரு பக்கம் கற்பழிப்புகள் நடக்குது, ஒரு பக்கம் படுகொலைகள் நடக்கிறது. தனி மனித சுதந்திரமே அடக்கப்பட்டிருக்கிறது இந்த 4.5 ஆண்டு ஆட்சி.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளர், அரசியல் விமர்சகர் திரு முகில் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பேசுபொருளாக இருக்குது, பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு தமிழ்நாடு முழுக்க. அதாவது கோவையில் ஒரு கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற அந்த விஷயம். அனைத்து கட்சியினுடைய தலைவர்களும் இதற்கு கண்டனங்களை தெரிவித்து அரசுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு வராங்க.
காவல்துறைக்கும் அரசுக்கும். ஸோ இதில் உங்களோட முதற்கட்ட பார்வை என்னவா இருக்கு?
தீரன் சின்னமலை ஆண்ட தேசத்தில் செக்கிழுத்த செம்மல் வஉசியினுடைய செக்கு இன்றைக்கும் பாதுகாக்கப்பட்டு பத்திரமாக வைத்திருக்கப்படுகிற கோவை மாநகரத்திற்குள் ஒரு அவல கொடுமையான அலங்கோலமான கேவலமான சம்பவத்தை பேசுவதற்கு இதயம் கனத்து சொல்லுகிறேன். 34வது கற்பழிப்பு சம்பவம் இந்த 4.5 ஆண்டுகளில் 33 ஆணவ படுகொலைகள் ஒன்று கூடிவிட்டது. 6919 படுகொலைகள் 4.5 ஆண்டு கால ஆட்சி காலத்தில் புள்ளி விவரங்கள் பேசுகிறது. விமானங்கள் வந்து இறங்குகிற சூழல் அந்தி மாலை நேரம். ஏற்கனவே விமான நிலையத்திற்கு பின்னால் கிடக்கிற 170 ஏக்கர் நிலப்பரப்பில் காடுகள் மண்டி போய் கிடக்கிறது. தினந்தோறும் சரக்கு விற்பவர்கள் அங்குதான் கூடியிருக்கிறார்கள். கஞ்சையும் போதை வஸ்துகளையும் விற்பதற்கு தனித்தனி வியாபாரிகள் அந்த இடங்களில் நடமாடுவதாக பலமுறை உளவுத்துறை எச்சரிக்கை சொல்கிறது. மின்னொளியில் மின்னிக் கொண்டிருக்கிற காவல் நிலையம் கிட்டத்தட்ட E2 Peelamedu காவல் நிலையம்.
பீளமேடு E2.
பரபரப்பாக போய்கொண்டிருக்கிற தருணமும் சூழலும். 10 மணிக்கு மேல் மதுபானக் கடைகள் மூடியதற்கு பிறகு கையூட்டு வாங்குவதற்காக காத்திருந்த காவல்துறை பார்களில் பதறி எடுத்து 10 மணிக்குள்ளாக போக வேண்டும், அப்பொழுதுதான் சம்பாதிக்க முடியும் என்கிற தத்துவ கோட்பாட்டோடு இயங்குகிற காவல்துறை. விமான நிலையத்தின் மின் விளக்குகள் தன்னை ஆக்கிரமித்து கொண்டிருக்கிற விமான நிலையத்தின் பின்புறத்தில் சுமார் 800 அடி தொலைவில் சரியாக 9:20க்கு TN 32 Z 6736 என்கிற மகிழுந்து நிற்கிறது. அவசரமாக வந்து நிறுத்தப்படுகிற கார் இன்னும் சற்று நேரத்தில் அலங்கோலமாயிருக்கிறது என்பது அந்த காருக்கு புரியவில்லை. பெயர் தெரியும், இருந்தாலும் சொல்லுவதற்கு வாய்ப்பில்லாமல் சொல்லுகிறேன். பெரிய கல்லூரியில் படிக்கிற பல்கலைக்கழக முதலாம் ஆண்டு மாணவி, தென் மாவட்டத்தை சேர்ந்த அந்த குழந்தை, ஒரு மெக்கானிக்கல் கடை வைத்து நடத்துகிற ஒரு தம்பி, தினந்தோறும் கல்லூரி அந்த வழியாக செல்லுகிற போது காதல் படத்தில் வருகிற காட்சியைப் போல தேவன் என்னுடனே இருக்கிறான், காலம் உன்னை பார்த்து கொள்ளும் என்கிற எத்தேய்வுகள் பேசுகிற சுவர் விளம்பரங்கள். அப்படித்தான் அவர்கள் இருவரும் தன் காதலை காமமாக்கி கொண்டார்கள்.
இல்லை, இது தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு சொல்லக்கூடாதுல்ல,
11 மணிக்கு ஒரு பொண்ணுக்கு அங்கே என்ன வேலைன்னு இன்னொரு கேள்வி இருக்குல்ல,
நீங்களும் இந்த மாதிரிலாம் பேசலாமான்ற.
பேசணும். காட்டுக்குள்ளே என்ன வேலை?
18 வயதுக்கு
நாட்டுக்குள்ளே தெரியலாம்.
மேற்பட்டவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எப்படி இருக்கணுங்கிற உரிமை அவங்களுக்கு இல்லையா? நீங்கள் உடனே அதை ஒரு தவறுதலாக சுட்டி காட்டுறதுன்றது, அதாவது அவர்களையே குற்றம், பாதிக்கப்பட்டவர்களே குற்றம் சொல்வதுன்றது இந்த இடத்துல எப்படி சரியாகுன்றது.
இருக்கு, இல்லை இருக்கு, தவறு தான் இது. அது குற்றம்தான். நானும் அதில் ஒரு குற்றவாளி தான். சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. எதிர்கால சமூகம் இது போன்ற சம்பவங்களில் உட்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக கவனத்தோடு கையாளுகிற விதி. 11 மணிக்கு தன் காதலனை சந்திப்பதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கு சந்திப்பது என்பதுதான் பிரச்சனை.
இந்த நாட்டில் எங்கே இருந்தாலும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய சூழலை உருவாக்குற கடமை யாருக்கு இருக்குது?
காவல்துறைக்கு இருக்குது. அதனால தான் நான்
காவல்துறைக்கு இருக்குது, அரசு இருக்குது. அதுக்காக அப்போ நீங்கள் யாரை கேள்வி கேட்கணும்? அதுக்கு பாதிக்கப்பட்ட அந்த மாணவியே கேள்வி கேட்பீங்களா நீங்கள்?
அரசு கொள்ளையடிப்பதற்கு நேரம் போதவில்லை, காவல்துறை அதிகாரிகள் கையூட்டு வாங்குவதற்கு நேரம் இல்லை.
நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள வேண்டுமானால் நம்மை தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கு தான் அந்த மாணவிக்கு நான் அறிவுரை சொல்கிறேன். பல மாணவிகளுக்கு அறிவுரை சொல்ல வேண்டிய தேவையும் இருக்கிறது. இங்கே உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு துறையும் தயாராக இல்லை. உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு இந்த அரசும் தயாராக இல்லை. அதனால் சொல்லுறேன், காந்தி சொன்னதைப் போல நடுநிசியிலும் ஒரு பெண் அவன் சுதந்திரமாக நடமாடுகிறாள் என்றால் அப்பொழுதுதான் இந்திய தேசியம் உண்மையான சுதந்திரத்தை அடைந்ததாக சொல்லுகிறாரே, அதையும் உள்வாங்கி கொண்டுதான் இருக்கிறோம். ஒரு காதலன் கண்ணியமிக்கு காதல், காருக்குள் விளையாட்டு, பத்திரமாக உங்களது காதல் விளையாட்டுக்களை பத்திரப்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். 10 மணிக்கு மேலே கிட்டத்தட்ட 11:07 நிமிடத்திற்கு அந்த கார் வெட்டப்பட்டிருக்கிறது கொடுவாள் அருவாள்களால். அங்கே ஏற்கனவே 10 மணிக்கு மேல் சரக்கு இல்லை என்றால் அந்த காட்டுக்குள் தான் போய் வாங்கி வருவார்கள் குடிகாரர்கள். போதைப் பொருள் கிடைக்க வேண்டுமானால் விமான நிலையத்துக்கு பின்னால் போனால் எவ்வளவு வேண்டுமானால் வாங்கலாம். கேவலம். கான்ஸ்போர்ட்டல் எடுத்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற போது இன்றைய முதலமைச்சர் காட்டினார், போதைகள் தலைவிரித்தாடுகிறது. இப்போ என்ன விளையாடுது? உங்கள் ஆட்சியில் வீதிகள் தோறும் மதுவும் மாதுவும் போதைகளும் இருக்கப்படுகிறது. நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன், வேணா கேமரா எடுத்துட்டு வாங்க, கோயம்பேட்டில் அலசுவோம். 30 பெண்கள் ஒரு நாளைக்கு விபச்சாரம் நடத்துகிறார்கள் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில். தெரியுமா உங்களுக்கு? புரோக்கர்களை வேலை செய்யக்கூடிய 13 பேர் தெரியுனா உள்ள. நான் வேணா காட்டுறேன், கேமரா எடுத்துட்டு வாங்க. நான் காவல்துறைக்கு பல முறை அங்கே நேரடியாகவே போய் சொல்லிட்டேன், இதெல்லாம் எப்போ நீங்கள் அப்புறப்படுத்த போறீங்கன்னு கேட்டேன். நாங்கள் என்ன செய்ய முடியும்னு கேட்குறாங்க. இப்போ அடர்ந்த காட்டுக்குள் பின்னால் இருக்கிற ஒரு இடத்துல 170 ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட அந்த இடத்துல காருக்குள் உட்கார்ந்து கொண்டு காம லீலைகளை விளையாடுகிற போது கயவர்கள் புகுந்தார்கள்.
சார், நீங்கள் ஒரு முன்முடிவுக்கு வராதீங்க சார். முதல்ல
இல்லை, நீங்கள் நான் பம்மாத்தெல்லாம் பேச மாட்டேன்.
நார்மலாக ஏன் பேசிட்டு கூட இருந்திருக்கலாம், அது உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, நான் அப்புறம்
ஏன் அதுக்கு அவங்க அது அந்த பேசுறது கூட உரிமை இருக்காதா? முதல்ல இதுதான் நடந்திருக்கும்னு நீங்கள் எப்படி முன்முடிவுக்கு வரீங்க?
முதல்ல ஒரு ஆணும் பெண்ணும் புருஷன் பொண்டாட்டியாக இருந்தால் வீட்டுக்குள்ளே இருக்கும், எல்லையை விட்டு வெளியில் எந்த பிரச்சனையும் தெரியாது. உங்களுக்கு உறவுகளில் நேரம் இருந்தால் அழகாக கார் வாங்கினவனுக்கு ஒரு அறை போட தெரியாதா? காட்டுக்குள்ளே இருக்குங்க, அழைச்சிட்டு போவாங்க. ரோட்டில் நின்று பேச வேண்டியதானே பேசுகிறதா இருந்தால். மின்னொலி வீசுகிற விமான நிலையத்திற்கு முன்னாலே நின்று பேசலாமே. உங்களை யார் கட்டுப்படுத்துவா, யார் கேட்பா? உங்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கும்ல. அந்த ஆதங்கத்தில் நான் பேசுகிறேன். என் பிள்ளை சிதைக்கப்பட்டிருக்கிறாள் அப்படி பேசுகிறேன் நான், அதுக்காக பேசுகிறேன். அங்கேயே இவனுங்க TN 37 0362ங்கிற வண்டி இருசக்கர வாகனத்தில் அங்கேயே சுற்றி தெரிஞ்சிருக்கிறாங்க ரொம்ப நாளாக. இந்த 3 பேர் யாராக இருக்கும்? அயலூர்காரனா, இல்லை அயல்நாட்டுக்காரனா, பாகிஸ்தான்லேருந்து வந்துட்டானா? 7 தனிப்படை போட்டிருக்கிறது பீளமேடு காவல் நிலையம் E2. கிட்டத்தட்ட 16 மணி நேரத்தை கடந்து நாம் பேசி கொண்டிருக்கிறோம். போனோன்னா காரை வெட்டிட்டான், முன்னாடியும் பின்னாடியும். உள்ளே இருந்தவனுக்கு அந்த காதலனுக்கு சராமரியாக விட்டு 6 இடத்துல நிலை குலைந்து போய் கிடக்கிறான். இடது பக்கம் உட்கார்ந்திருந்த காதலியை கையை பிடித்து இழுத்து தரதரவென்று இழுத்து கொண்டு போய் செடிகளுக்குள்ள மறைச்சு 3 பேர் இரவு முழுவதும் அவன் அனுபவிச்சிருக்கிறாங்கன்னா அந்த அயோக்கிய பெண்கள் நான் எப்படி பார்க்க கட் பண்ணிடணும் கீழே.
பச்சையாக சொல்லப்போனால் வெதரை தூக்கிடணும். அப்போ தான் அடுத்தவனுக்கு பாடமாக இருக்கணும்னு நான் சொல்ல வரேன்.
அத்தகைய சட்டத்திட்டங்கள் நம் நாட்டில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா?
அம்சாங்கன்னா கொன்னா திருப்பி கொன்னுடுறீங்களே குற்றவாளியை, அந்த எந்த கணக்கில்? அது சட்டத்தில் இருக்கா? இது போன்ற அயோக்கியர்களை இப்படித்தான் செய்யணும்னு நான் சொல்கிறேன். நீங்கள் தான் கணக்கு காட்டுவீங்களே மரணத்துக்கெல்லாம். துப்பாக்கி எடுக்கும்போது நாங்கள் சுட்டோம், அவன் வெட்டும் பொழுது நாங்கள் சுட்டோம் அப்படிலாம் நீங்கள் திரைக்கதை எழுதுவீங்களா? நிறைய என்கவுண்டரில் அப்படி தானே திரைக்கதை எழுதிட்டு இருக்கீங்க. இந்த விஷயத்துக்கு நீங்கள் திரைக்கதை எழுதி முடிச்சுட்டு போயிடலாம் அவங்கள.
இப்போ இந்த சம்பவத்தையும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தையும் ஒற்றுமைப்படுத்தி எதுவும் பார்க்குறீங்க?
சரியான தண்டனையை சரியான நேரத்தில் உரியவாறு நடவடிக்கை எடுத்து இந்த போன்ற குற்றவாளிகளை தூக்கு தண்டனைக்கு நாம் எதிராக இருந்தாலும் அந்த தூக்கு மேடைக்கு அருகில் நிப்பாட்டி இருந்தாலேயே மற்றவனுக்கு பயம் வந்துடும். இந்த ஆட்சியின் தொடக்கத்தில் 2022 ஜூன் மாதம் 12ஆம் தேதி கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதியினுடைய மரணத்திற்கு நீதி கேட்ட நெடிய போராட்டத்தில் மாணவி தற்கொலைதான் என்று இந்த அரசு உறுதிபட இருந்தது. விளைவு இன்றைக்கு இங்கே வந்து நிற்கிது. உண்மை குற்றவாளிகளை அன்னைக்கே கைது பண்ணி அவன் முகத்தை தோல் உரிச்சு காட்டியிருந்தா மற்றவனுக்கு பயம் வந்திருக்கும். அது ரேப் அண்ட் மர்டர். இது என்ன?
இல்லை, கண்டிப்பாக ஒரு பக்கம் ஒரு ப்ராப்பரான நடவடிக்கைகள் இருந்திருந்தால் இந்த மாதிரியான தவறுகளில் ஈடுபடணும்னு நினைக்கிறவங்களுக்கே நினைக்கும் போதே ஒரு பயம் வரும்ன்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது, கரெக்டு தான். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உருவாகி இருக்கிற பல்கி பெருகி இருக்கிற இந்த போதை வஸ்துக்களால் தான் என்ன பண்ணுறோன்றது தெரியாத அளவுக்குள்ள இங்கே இளைய சமுதாயன்றது மாறி கிடக்கு.
தாயையும் தங்கையும் கொண்டாந்து விட்டால் நிர்வாண கோலத்தில் கெடுத்துருவானா? அப்போ தாயும் தெரியுமா, தங்கையும் தெரியுமா? இல்லை எவ்வளோ பெத்த மக அப்படின்னு தெரியுமா? காவல்துறை இதற்கு பின்னால் ஒரு சதி விளையாட்டை விளையாண்டு கொண்டிருப்பதாக எமக்கு தகவல். 7 தனிப்பட போட்டிருக்கீங்க. சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் அந்த உள்ளூர்காரர்கள் என்று அங்கே இப்பொழுது செய்தி வருகிறது. இப்போ ஒரு ஆட்சி நிர்வாகம், கிராம ஊராட்சிகளில் கிராம நிர்வாக அதிகாரி பணி செய்கிறாரா இல்லையா? அவருக்கு கீழே கண்காணிகள் என்று சொல்லக்கூடியவர் 5 பேர் வேலை செய்கிறார். ஊராட்சி மன்ற தலைவர் அலுவலகத்தில் இப்போ தலைவர் இல்லை, செயலாளர்னு ஒருத்தரை நீங்கள் போட்டிருக்கிறீங்க, மக்கள் நலப்பணியாளர்னு ஒருத்தரை போட்டிருக்கிறீங்க. 8 பேர் வேலை செய்கிறார்கள் உள்ளாட்சித்துறையில் ஒரு கிராமத்துக்குள்ள. இந்த 8 பேர் காவல்துறைக்கு தெரிவிக்க மறுத்தார்களா? இல்லை தெரிவிக்க ஏன் இல்லை? இவ்வளோ பெரிய காடு இருக்குது, இங்கே தினந்தோறும் சாராயம் விற்கிறா, இங்கே தினந்தோறும் கஞ்சா போதைகள் நடமாடுகிறது, இரவுல முகம் தெரியாதவர்கள் நடமாடுகிறார்கள், உரிய நடவடிக்கையை காவல்துறை எடுக்க வேண்டும் என்று ஏன் உத்தரவிடலை? விமான நிலையத்துக்கு பின்னாலேயே இப்படி நடந்துச்சுன்னா விமான நிலையத்தை குறிவைத்து பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் உள்ள வந்தால் கண்டுக்காமல் இருப்பீங்களா? யாரை எச்சரித்துக்கிறீங்க? நான் முழுக்க முழுக்க காவல்துறை குற்றச்சாட்டு வைக்கிறேன். கேட்டதுக்கு காவல்துறை என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க இங்கே? அது எப்போதும் நடக்கிறதானே கோயம்பேடை போல. கோயம்பேட்டில் போய் நீங்கள் கேட்டீங்கன்னா அது எப்போதும் நடக்கிறதா சார், நாங்கள் என்ன பண்ண முடியும்?
இது அந்த போதைப்பொருள் உபயோகிப்பு என்பது.
எல்லாமே போதைப் பொருள் மட்டும் இல்லை, எல்லாமே. சில மூன்றாம் பாலினத்தவரை அங்கே சாலையில் நிற்கக்கூடியவர்களை அழைத்து கொண்டு போய் உள்ள வேலை நடக்குது. உள்ள இல்லையானு நீங்கள் விசாரிங்க, நான் விசாரிச்சுட்டு தான் வந்து உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். இதை ஊக்குவிப்பது யார்? இதை ஆதரிப்பவர்கள் யார்? இப்போ இந்த 3 அயோக்கிய பயலுக முழுக்க போதையில் கார் அடித்து உடச்சி அவனுடைய கை காலில் வெட்டி அந்த பெண்ணை அரை நிர்வாணத்தோடு இழுத்துட்டு போயிருக்கான். இன்றைக்கி முன்னிருக்கையில் பேக்கு கிடக்கு, துப்பட்டா கிடக்கு, பின் இருக்கையில் சில பொருட்கள் கிடப்பதாக காவல்துறை படம் போட்டு காட்டிக்கிட்டு இருக்கு. அது என்னென்னு நீங்களே உங்கள் முடிவுக்கே விட்டுறேன். அப்போ இது திட்டமிட்டு ஒரு கல்லூரி மாணவியை 3 பேர் சேர்ந்து உறவு வைத்துக் கொள்கிறான் என்றால் இதில் ஒரு விஷயம் அடங்கியிருக்கு. இந்த பிக் மாஸ் மாதிரி இப்போ பிட்டு பாஸ் அதை மாற்றியாச்சு பேரை, அது பிக் பாஸ் இல்லை, பிட்டு பாஸ். இது போன்ற நிகழ்ச்சிகள் தான் அடுத்த தலைமுறைக்கு இவ்வளவு மோசமான செயல்களை உருவாக்குவதற்கு வழிகோலியாக இருக்கிறது, அது வழிகாட்டியாக இருக்கிறது. இப்போ இந்த 3 அயோக்கிய பயல்கள் 7 தனிப்படை போட்டிருக்கான்.
இதில் ஃபர்தர் ஆக்ஷன்ஸ் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் சொல்கிறேன், இப்போ என்ன தெரியுமா காவல்துறை சொல்லணும், அசிங்கம் விளையாண்டுக்கிட்டு இருக்குது தமிழ்நாடு முழுக்க கேவலமாக பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் நேரம் ரகசிய உத்தரவு போடுறாங்க. எவனாலும் ஒருத்தனை போட்டு விட்டுரு, என்கவுண்டர் பண்ணி விட்டுரு. கேட்டால் அருவாள்னால வெட்ட வந்தான், இடது கையில் வெட்டிட்டான் போலீஸ். என்கவுண்டர் விசாரணையை முடிக்கணும்ல, ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை வழக்கை போல, திருவேங்கடத்தை போட்டதை போல. இப்போ விசாரணை எப்படி போகும்? அதில் 3 பேரை பார்ப்பான். யார் அதுக்கு முதன்மை? சார் அவன் தான் சார், சார் அவன் தான் சார் எங்களுக்கு சரக்கு வாங்கி கொடுத்தான், சார் அவன் தான் சார் ஃபஸ்ட்டு ரேப் பண்ணான், முட்றாவனா. 2 பேருக்கு என்ன தெரியும்? வழக்கு முடிஞ்சதா? கேஸ் முடிஞ்சிச்சு. நாளை காலையில் பாருங்கள், நான் சொல்கிறேன், ஒருத்தன் என்கவுண்டர். கோவையில், இதே கோவையில் 10, 11, 15 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு குழந்தையை கற்பழித்தான் என்பதற்காக அவனை மக்கியானாலே என்கவுண்டர் பண்ணி கொண்டாங்க, தெரியுமில்ல, ஞாபகம் இருக்குல்ல? ஏன் இது நடக்காது? இது போன்ற வன்கொடுமைகள் நடக்கும், வழக்குகள் நடக்காது. இது தொடர்கதை. 34 பேர் இதுவரை இந்த ஆட்சியில் கற்பழிக்கப்பட்டு இது போன்ற மோசமான சூழலை உருவாக்கி இருக்கிறது என்றால், கேடுகட்ட ஆட்சியாளர்கள், துப்பு கட்டவர்கள் ஏன் தமிழகத்தை ஆள வேண்டும்? ராஜினாமா பண்ணிட்டு போகையா? ஒரு பக்கம் அமைச்சர்கள் கொள்ளையடிக்கிறான், இன்னொரு இடத்துல சதுப்பு நிலத்தை கொள்ளை போடுறான், இன்னொரு பக்கம் கற்பழிப்புகள் நடக்குது, ஒரு பக்கம் படுகொலைகள் நடக்கிறது. தனி மனித சுதந்திரமே அடக்கப்பட்டிருக்கிறது இந்த 4.5 ஆண்டுகால ஆட்சியில். ஒவ்வொருத்தரும் பயந்துக்கிட்டு தான் சாலையில் நடக்கிறான். நான் பேசிக் கொண்டிருக்கிறோம், குண்டர் சட்டத்தால் கைது செய்யப்பட்ட 10 கொடுங்கோல் கைதிகள் பிணையில வெளிவந்து நேற்று என்ன பண்ணியிருக்கான்? குளத்தூர்லையும் கோயம்பேட்டிலையும் கண்டவனை எல்லாம் வெட்டியிருக்கிறான். ஆட்டோ முருகன் அப்படிங்கிறவர் படுகாயமடைந்து 18 இடங்களை வெட்டியிருக்கான். நவீன் ஒரு பையன் வீட்டுக்குள்ள சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவனை போய் வெட்டியிருக்காங்க. என்ன ஆட்சி நடக்கிறது என்பதை மக்கள் உணர வேண்டும் என்பதற்காக நாங்கள் உட்கார்ந்து பேசணும். நான் பேசிட்டு வெளியில போனால் எனக்கே என்ன நடக்குன்னு தெரியல. இவ்வளவு மோசகரமான நாசகர ஆட்சி இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது என்றால், கொள்ளையடிப்பவர்கள் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், கொலை செய்யக்கூடியவர்கள் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். எல்லார் மேலே வழக்கு இருக்கா இல்லையா? கொலை வழக்கு இருக்கு, கொள்ளை வழக்கு இருக்கு, யார் மேல இல்ல? இன்றைக்கு அந்த தங்கை பரிதவித்து கிடக்கிற சூழல். நான் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் தனியார் மருத்துவமனையிலிருந்து அரசு பொது மருத்துவமனைக்கு அந்த தங்கையை மாற்றிருக்கிறாங்க. மார்பகங்களில் கீறி எடுத்துட்டான். இதுவரை 26 இடங்களில் அந்த பெண்ணுக்கு, அந்த குழந்தைக்கு கீறல் ஏற்பட்டிருக்கிறதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. சதைச்சிருக்கிறான் விடிய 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 விடிய. அவனை எப்படி சிதைப்பு? அவனுக்கு தண்டனை என்ன? என்கவுண்டர் அல்ல. இந்த நாடை நாசகரமாக்கிய நாசகர கூட்டம், திருட்டு மாடல் ஆட்சியில் இது போன்ற சம்பவங்கள் தொடர்கதையாக இருப்பதை பார்த்து கொண்டிருக்க முடியாது. பீளமேடு காவல்துறை அதிகாரிகளுக்கு சொல்லுவேன், ஒழுங்கான விசாரணை நடத்துங்க. இதற்கு பின்னாலும் ஒரு அரசியல் இருக்கிறது. இப்போ ஒரு அரசியல் கிளம்பிருச்சு.
ம்.
மரியாதைக்குரிய அண்ணன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அங்கே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அப்போ அதுக்கு பின்னால் ஏதோ இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாம்.
அவர் கிளம்பிட்டார்னா ஆட்சிக்கு எதிராக இல்லை, ஆட்சியை நடத்தக்கூடியவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவனை பாதுகாப்பதற்கு முயற்சி நடக்கும்.
இது திமுகவை சேர்ந்தவர்கள்ன்ற மாதிரி.
அப்படித்தான் இப்போ பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவன்னா நயினார் நாகேந்திரன் போய் போராடி இருப்பாரா? அவர் அரசியலாக்கி கொண்டிருக்கிறார். அது தெரியுமா உங்களுக்கு? நயினார் நாகேந்திரன்
அதாவது அப்ப யார் யாரு அவங்க இந்த கட்சியை சார்ந்தவங்கன்னு தகவல் கிடைச்சதுனால தான் அவர் அப்படி பண்றாருன்றீங்களா?
ஆமாம், தகவல் எடுத்திருப்பாங்க. 7 தனிப்படை இல்லை, 3 பேரை கைது செய்வதற்கு 16 மணி நேரமா?
ம்.
நான் கேட்குறேன், உங்களுக்கு சக்தி இல்லையா, வலிமை இல்லையா? அப்போ அந்த 3 பேரும் எவ்வளோ பெரிய இடமா இருந்திருப்பான்னு யோசிச்சு பார்க்கணும். இவ்வளவு தூரம் அவன் தலைமறைவாக இருக்கிறான்னு சொன்னால் அவனை அந்த மூவரையும் பாதுகாத்து கொண்டிருப்பவன் எவனோ ஒருத்தன் அரசியல் புள்ளியாக இருப்பான். அதனால தான் இப்போ நயினார் நாகேந்திரன் களத்துக்கு வந்திருக்கிறார். அங்கே இரவு 10 மணிக்கு மேலே மதுபானம் விற்கிறவன் யார் இருப்பான்? பிக்காளி பையன் வேலை வைப்பானா? பேமாரி போய் விற்பானா? இல்லாதவன் போய் விற்பானா? சொல்லுங்க. அன்றாடங்காய்ச்சி இரவு முழுக்க கண்ணு முழிச்சு விற்பானா? பணம் பொருந்திய ஒருவன் மதுக்கடைகளில் பார்களில் பெட்டி பெட்டியாக வாங்கி கொண்ட காட்டுகளை வச்சு வியாபாரம் நடத்துறான்னு சொன்னா அதற்கு ஒரு அரசியல் பின்னணி இருக்கிறது. மது போதைகளை விற்கக்கூடியவர்கள் காட்டுக்குள்ள கொண்டே விற்கிறான்னு சொன்னா காவல்துறைக்கு கையூட்டு போகாமல் இது நடந்திருக்காது. அங்கே மது வஸ்துக்கள் புழங்கப்படுகிறது என்றால் காவல்துறைக்கு தெரியாமல் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. காவல்துறை கையூட்டு வாங்கியிருக்கும். ஆகையால் 7 இப்போ தனிப்படைப்ப நீங்கள் கடைசியாக வந்து பார்க்கும்போது என்கவுண்டரில் முடிப்பு, வழக்கு முடிப்பு, நாங்கள் நேர்மையாக விசாரித்து விட்டோம். நீ நேர்மை இல்லை. 10 மணிக்கு மேலே கடை முடியாச்சுன்னா உனக்கு என்ன பாதுகாப்பு மயிறு? கடையை போய் பாதுகாக்கிறது, கட்டிங் வாங்குறது. ஒரு இரவுக்குள்ள 3 லட்சம் வியாபாரம் நடத்தி ஆகணும், 3000 கட்டிங் கொடு. விளங்குமா அந்த நாடு? விளங்குமான்னு நான் கேட்குறேன். ஆக இன்றைக்கு அந்த மாணவி, நான் சொல்கிறேன், 1 கோடி ரூபாய் அல்ல 5 கோடி ரூபாய் இந்த குடும்பத்திற்கு நிதி உதவியை கொடுக்க வேண்டும். சிதைக்கப்பட்டிருக்கிறது அந்த மாணவி, சின்னாபின்னமாக்கப்பட்டிருக்கிறது. கண்ணகி வாழ்ந்த தேசத்தில், கடையேழு வள்ளல்கள் வாழ்ந்த தேசத்தில், அட பைத்தியக்காரன் நாடாக்கி வைத்திருக்கிறார்கள் அந்த நாட்டை.